Hi vellakutties, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ ஆல்ரெடி நான் சென்னைக்கு போயிருந்தேன். நான் நேற்று தான் வந்தேன். ஸோ அங்கே ஒரு கிஃப்ட் பார்த்தோன்னே எங்கள் மாமாவுக்கு நான் அதை வாங்கி ஆகணுன்ட்டு புடிவாதம் பண்ணி எப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். ஸோ பார்க்கலாம் அவங்களோட ரியாக்ஷன் எப்படின்னு. வாங்க மாமா, என்ன பண்ணுறீங்க?
வாங்க வாங்க.
நாங்கள் என்னோட சின்ன கிஃப்ட்
என்ன கிஃப்டெல்லாம் வாங்கியிருக்கீங்க? புதுசாக இருக்குது.
சும்மா
ஆ,
அதான் எங்கே போனாலுமே உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று வாங்கிட்டு வந்துடுவேனே. சொல்லுங்க பார்ப்போம்.
தெரியலையே.
எல்லாம் உங்களுக்கு பிடிச்சதுதான்.
டைரி மில்கா?
ஐயோ, என்னங்க இப்படி போட்டு உடச்சிட்டீங்க?
பயங்கர பேக்கிங்காக இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
ஓ, டைரி மில்க். அது சரி.
பிடிச்சிருக்கா?
Love you.
மழையாய் வந்து விழுந்தாயே, வழி துணையே வழி துணையே.
சரி, ஓப்பன் பண்ணிடலாமா?
பண்ணுங்க.
ஆசையாக வாங்கிட்டு வந்துருக்கீங்க, ஓப்பன் பண்ணியாகணும்.
அப்புறம் பண்ண வேணாமா?
கஷ்டமாக இருக்குது ஓப்பன் பண்ண. இருந்தாலும் என்ன பண்ணுறது, நல்லா இருக்கு.
ம்,
நீங்கள் வேறு பேட்டர்னில் வாங்கியிருக்கீங்க போல்.
ஆமாம், மாமாவுக்காக பார்த்தோன்னே பிடிச்சிச்சின்னு வாங்கியாச்சு.
வாவ்,
அவ்வளோ love மாமா மேலே.
thank you.
Welcome.
Very special அன்றைக்கி.
ம்.